என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் 15 இறைவார்த்தை 16. பெருஞ்செல்வமும் அதனோடு கவலையும் இருப்பதை விட சிறு தொகையும் அதனோடு ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமும் இருப்பதே மேல். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்மிடம் பெருந்தொகையாக செல்வம், பொருள், பட்டம், பதவிகள் இருந்தாலும் அதனோடு கூட மனக்கவலை இருந்தாலும் அவற்றால் நமக்கு என்ன பயன் இருக்க முடியும்? ஆனால் நம்மிடம் இருக்கக்கூடியது சிறு தொகையாக இருந்தாலும் மன நிறைவோடு மன சமாதானத்தோடு ஆண்டவரோடு இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்வே சிறந்தது என்று இந்த வசனம் நமக்கு மிக அழகாக குறிப்பிடுகின்றது. உலக பிரகாரமான செல்வம் எந்த விதத்திலும் சில நேரங்களில் நமக்கு இன்பம் கொடுக்காது. ஆனால் ஆண்டவரோடு பயணம் செய்யும் போது அதுவே நமக்கு நிரந்தரமான ஆன்மீக செல்வமாக இருக்கும் என்று வார்த்தை கூறுகின்றது. ஆகையால் ஆண்டவரோடு இருக்கக்கூடிய வாழ்வை தேர்ந்தெடுப்போம். ஆமேன். God bless you.
தேவனே ராஜனே, தேற்றி என்னை தாங்கிடுமே. தேவனே ராஜனே, தேற்றி என்னை தாங்கிடுமே.